அன்பானவர்களே வணக்கம். மீண்டும் ஒரு அறவோர் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு யாரை பற்றி பேச போறோம்னா, போப் ஜான் பால் கல்வியியல் கல்லூரியினுடைய முதல்வர் ஜஸ்டின் ஆண்டனி அவர்கள் குறித்து பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த கல்லூரி முளகுமூடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கல்வியியல் கல்லூரி. ஏன் அவரை குறித்து பேச விரும்புகிறேன்னா, அடிப்படையில் அவர் ஒரு சிறந்த மனிதர், சிறந்த பண்புகளை கொண்டவர், சிறந்த நல்ல குணங்களை கொண்டவர். கடவுள்னா என்ன என்று புரிந்து கொண்டு அந்த கடவுள் நம்பிக்கையில் மிக ஆழமாக வேரூன்றி இருப்பவர். அதனால தான் அவரை பற்றி பேசணுங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்து இன்றைக்கு அவரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்ம நிறைய பேருக்கு கடவுள்னா என்னன்னு ஒரு சரியான தெளிவு இல்லாமல் நாமெல்லாம் கடவுளை குறித்து பேசிக்கொண்டிருப்போம். நமக்கு தெளிவு இருக்கான்னு கேட்டால் தெளிவில்லை. இப்போ அவருக்கு அந்த தெளிவு இருக்கிறது. அவர் சொல்லுவார், கடவுள் என்பது நன்மையின் அம்சம், நன்மையின் வடிவம். இந்த ஜென்மத்தை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார், இந்த பிறப்பை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். இந்த பிறவியில நாம யாருக்கும் கெடுதல் செய்யாமல், யாருக்கும் தீங்கு செய்யாமல், நல்ல வழியில் வாழ்ந்து நன்மையானதை செய்து இந்த வாழ்க்கையை கடந்து போக வேண்டும் என்கிற எண்ணத்தை அவர் பேசுவார். அவர்கிட்ட பேசக்கூடிய நேரங்கள்ல சிலர் தவறு செய்கிற போது, சார் இப்படி தவறு செய்கிறாங்கன்னு சொல்லும்போது, விடுங்க சார், கடவுள் பார்த்து கொள்வார், நாம நல்லது செய்வோம்னு சொல்லி சொல்லக்கூடிய. ஒரு முறை ஒரு அட்மிஷன் விஷயமாக அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு கல்லூரியினுடைய அலுவலக நம்பரை கேட்கிறார். நான் அலுவலக எண்ணை கொடுக்கிறேன். அலுவலகத்துக்கு ஃபோன் செய்கிறாரு. முதல்ல அவங்க ஆமா அந்த கல்லூரி தான் சொல்றாங்க. கட் ஆகுது. மறுபடியும் அடிக்கிற போது அவர்கள் அந்த ஃபோனை எடுக்கவே இல்லை. அடுத்தது அந்த கல்லூரியுடைய முதல்வருடைய நம்பரை கேட்கிறார். நான் நம்பரை கொடுக்குறேன். இரண்டு மூன்று முறை அடித்த பிறகு அந்த முதல்வரும் எடுக்கவில்லை. அவர் என்கிட்ட சொல்லி, சார் அந்த முதல்வர் எடுக்கலன்னு சொல்றாரு. அப்படியா சார்னு சொல்லி நான் விடுறேன். அதற்கு பிறகு அந்த எந்த கல்லூரிக்கு ஃபோன் செய்தாரோ, எந்த முதல்வருக்கு ஃபோன் செய்தாரோ, அந்த கல்லூரியிலிருந்து இரண்டு பேராசிரியர்கள் இவருடைய கல்லூரிக்கு பிஎட் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்களை கான்டாக்ட் நம்பரை வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்போ இவர் அவர்கிட்ட ரொம்ப அவங்ககிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்து கொண்டார். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. அப்போ அவன் ஃபோன் எடுக்கலைன்னா கூட இவங்க கல்லூரி வந்து இரண்டு பேராசிரியர்களை அந்த கல்லூரிக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த கல்லூரி முதல்வர் அவர்களை மணிக்கணக்கூறாக காக்க வைத்ததோடு, அதற்கு பிறகு அவர்களை அழைத்து, நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி மோசமாக பேசினதோடு, பாருங்க உங்கள் கல்லூரி முதல்வர் எனக்கு மூன்று முறை ஃபோன் செய்திருக்கிறார், நான் வேணுமெனே தான் எடுக்கலைன்னு சொல்லி அந்த பேராசிரியர்களை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்.
அப்படிப்பட்ட சூழல்ல அந்த கல்லூரியிலிருந்து இரண்டு பேராசிரியர்கள், ஆங்கிலத்துறை பேராசிரியர்களை அந்த முதல்வர் அதே கல்லூரிக்கு, இவருடைய கல்லூரிக்கு அனுப்புகிறார். இவர் அந்த முதல்வர் நடந்து கொண்டது போல மோசமாக நடந்து கொள்ளவில்லை. அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு டீ கொடுத்து, இவர் சொன்னதெல்லாம் இப்படி நடந்ததையெல்லாம் சொல்லிக்கிட்டு, ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன், உங்களுக்கு வேறு சில பிஎட் கல்லூரியுடைய முதல்வர்களுடைய நம்பர் இருந்தாரு அங்கேயும் போங்க, நான் சொன்ன அவங்க கேட்பாங்கன்னு சொல்லி அந்த கல்லூரியுடைய நம்பரையும் அவர் வாங்கி கொடுத்தார். திருவள்ளுவர் சொல்லுவார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் சொல்லி. இப்படி தன்னை மதிக்காதவர்கள், தன்னை ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணக்கூடிய மனிதர்களுக்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்கிற அந்த உயரிய சிந்தனை அவரிடம் இருக்கிறது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அவர் அதிர்ந்து பேசியோ கோவப்பட்டு பேசியோ நான் பார்த்தது கிடையாது. அவர் கல்லூரிக்குள்ள நான் ஒரு பேராசிரியர் வேலை பார்க்கல, கல்லூரிக்குள்ள அவர் கோவப்பட்டதாகவும் எனக்கு தெரியல. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அவர் இருக்கிறார். இதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், இசையாஸ், பேராசிரியர் இசையாசும் அப்படித்தான் ஒரு சிறந்த இறை நம்பிக்கையாளன், உண்மையாகவே கடவுளை நம்பக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழக்கூடியவர் தான் அந்த பேராசிரியர் இசியாசும் இந்த எஸ் ஜஸ்டின் ஆண்டனி என்கிற கல்லூரி முதல்வரும் கூட. இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப நம்ம நினைச்சு பார்க்குறப்போ ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மின்னு ரொம்ப கம்மி. மற்ற உயிரினங்களோடு ஒப்பிடுகிற போது இந்த மனித வாழ்க்கை ரொம்ப கம்மி. அதுலேயும் பாதி ஒரு ஐம்பது வருடங்கள் நூறு வருடங்கள் வாழ்றோம், நம்ம ஐம்பது வருடங்கள் உறங்கியே தீர்த்துடுறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கை என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த வாழ்க்கையில பகை, விரோதம், குரோதம், வெறுப்பு, பழி தூற்றல், பிறரை பழி வாங்குவது என்கிற சிந்தனை என்பது மனிதனுடைய ஆயுளை இன்னும் குறுக்கிவிடும். ஆனா அந்த எண்ணங்களுக்கு மாறாக கடவுள் என்கிற ஒரு கருத்தியல், அவர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர், கடவுள் என்கிற ஒரு கருத்தியலை தன் மனதுக்குள்ளாக கொண்டு வந்து, இந்த கடவுள் எப்படிப்பட்டவர், இந்த கடவுளை நம்பக்கூடிய நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் என்கிற ஒரு எண்ணத்தின்படி வாழக்கூடிய ஒரு சிறந்த மனிதர் தான் அந்த ஜஸ்டின் ஆண்டனி என்கிறவர். அப்ப கடவுளை நான் இதுக்கு மிக முக்கியமாக அவங்களுடைய பேரண்ட்டை சொல்லணும், அவங்களுடைய பெற்றோர்களை சொல்லணும். கண்டிப்பாக ஒரு குழந்தையினுடைய வளர்ப்புல பெற்றோர்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் செய்யக்கூடிய வேலையை விட, கல்லூரியில ஒரு ஆசிரியர் செய்யக்கூடிய வேலையை விட, குழந்தை வளர்ப்பில் ஒரு பெற்றோர்கள் எடுக்கக்கூடிய அந்த குழந்தை வளர்ப்புல பெற்றோர்கள் செலுத்தக்கூடிய கவனம், செலுத்தக்கூடிய ஆதிக்கம், அல்லது செலுத்தக்கூடிய பங்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில அவருடைய பெற்றோர்கள் மிகச்சிறந்த பெற்றோர்கள். அவங்களுடைய அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்ல உடம்பு முடியாம இருக்கிற போது நானும் என்னுடைய மனைவியும் குழந்தையுமாக பார்க்க போயிருந்தேன். ஒரு முறை அவங்க அம்மாவுக்கு அவங்களுடைய உறவினர் எழுதின ஒரு கடிதத்தை கொடுத்தார். அப்ப அந்த கடிதத்தை நான் தான், அந்த படிக்க முடியாத வயதானவர்கள் எழுதின கடிதம், கையெழுத்தெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது, நான் படித்தேன். அதை விளக்கக்கூடிய ஒரு அப்பதான் புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா, அவங்க அப்பா எனக்கு தெரியாது, அவங்க அம்மாவை பார்த்துருக்கிறேன். இப்போ எந்த அளவுக்கு ஒரு தாய் ஒரு தந்தை அந்த குழந்தை வளர்ப்புல எந்த அளவுக்கு முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். ஒரு குழந்தை இப்படி ஒரு நல்ல குழந்தையாக இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய குழந்தையாக, கடவுள்னா என்னன்னு உணர்ந்து கொண்டு வாழக்கூடியதாக குழந்தையை உருவாக்கி இருக்கிறார்கள்னா அவங்க அப்பா அம்மா எந்த அளவுக்கு ஒரு சிறந்த பெற்றோர்களாக இருக்க வேண்டும். எப்போதுமே ஒரு நல்ல சிறந்த பெற்றோர்களுக்கு நல்ல குழந்தைகள் தான் எப்போதுமே உருவாவார்கள். அந்த வகையில பேராசிரியர் முனைவர் எஸ் ஜஸ்டின் ஆண்டனி அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவருக்கு எனக்குமான நெருக்கம் எப்படி ஆரம்பிச்சுன்னா, அவர் வந்து ஆங்கிலத்தில் The Pedagogy of Commerce and Accountancy என்கிற ஒரு ஆங்கில நூலை, வணிகவியல் சார்ந்த கல்வியல் நூலை எழுதியிருந்தார். அதை தமிழ்ல மொழிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை எனக்கு தந்தார். அப்ப அந்த வேலையை செய்கிற போது அவர்கிட்ட நெருங்கி பழகக்கூடிய அல்லது நெருங்கி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இன்னொரு விஷயம், எப்போ போய் உதவின்னு நின்னாலும் அந்த உதவியை கண்டிப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவர். கருணை அளவுக்கு அதிகமாக இருக்கு. அதனாலதான் அவரு எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். இப்போ கருணை நினை நிரம்பிய மனிதர்கள் இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் தான் ஒரு மிக முக்கியமான அதிகாரத்தில் இருக்கிற போதும் அந்த அதிகாரத்தை ஒருபோதும் துஷ்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்மை சுற்றி ஒரு ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் மாணவர்களோ தன்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய பேராசிரியர்களோ தன்னால் எந்த விதமான பாதிப்புக்கும் ஆளாகி விடக்கூடாது என்கிற ஒரு உயர்ந்த பண்பை நான் அவர்கிட்ட பார்த்திருக்கிறேன். நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறார். உண்மையிலேயே அவரை பார்க்கிற போதெல்லாம் நான் பைக்கில் இருந்தால் கூட எழும்பிடுவேன். இந்த சிலரை பார்த்தாலும் நமக்கு ஒரு மரியாதை இருந்தது இருக்காது. அவரை பார்த்து நான் எழும்பி நின்று அவர் வணங்குறதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பண்புகளை கொண்ட அவர் மிக முக்கியமான மனிதர். அப்போ அவரு அவர் நிறைய மாணவர்களுக்கு உதவி செய்கிறார், நிறைய பேராசிரியர்களுக்கு உதவி செய்கிறார். யாருன்னே தெரியாத மனிதர்களுக்கெல்லாம் ஒரு உதவி செய்வதை நான் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துல முளகுமூடு பகுதியில தான் அவருடைய வீடு இருக்கிறது. அவர் வீட்டுக்கு நான் பல முறை போயிருக்கிறேன். இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இரண்டு பேரும் நல்லா படிக்கிறாங்க. அவங்களுடைய துணைவியாரும் கூட ஒரு பேராசிரியர். அப்போ அவங்களும் என் கூட அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில வேலை பார்க்கிற போது என் கூட வேலை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த குடும்பம். இந்த குடும்பத்துக்கு வீட்டுக்கு போனாலே இந்த குழந்தைங்க, அந்த மேடம், இவங்கெல்லாம் பழகிறத பார்க்கும்போது ஒரு சிறந்த பல்கலைக்கழகமாக அந்த குடும்பம் இருக்கிறது என்பது தெரியும். அப்ப நாம எப்போதுமே அடிக்கடி சொல்லுவாங்க, நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ, நீ எப்படி இருக்கிறாயோ அப்படித்தான் பிறர் இருப்பார்கள்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த அளவுக்கு நல்ல இரக்கமுள்ள மனிதர்களாக, நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக இருக்கிற போது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களும் உன்னுடைய நண்பர்களும் உண்மையானவர்களாக, நேர்மையானவர்களாக இருப்பார்கள் என்பதற்கு அவர் ரொம்ப சிறந்த உதாரணம். அவரை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ரொம்ப சிறந்தவர்கள். யாருக்கும் தீங்கு நினைக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதவர்கள். அந்த வகையில எஸ் ஜஸ்டின் ஆண்டனி முதல்வர், போப் ஜான் பால் கல்வியியல் கல்லூரி முதல்வர், மிகச்சிறந்த மனிதர். அவரை பற்றி பேசுறதுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்பவும் பெருமையாக இருக்கிறது. இந்த அறவோர் நிகழ்ச்சியை சிறந்த மனிதர்களை அடையாளப்படுத்துவதுதான். இப்படி அவர்களை அடையாளப்படுத்துகிற போது அது உண்மையிலேயே அவர்களுக்கு பெருமை இல்லையோ, எனக்கு அது பெருமை, எனக்கு அது மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா நம்ம வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம்தான். இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நம்ம நல்ல மனிதர்களை, சிறந்த ஆளுமையானவர்களை நம்ம அறிமுகப்படுத்துவது என்பது, இல்லை அவர்களை பற்றி பேசுவது என்பது, பேசி ஒரு யூடியூப்பில் பதிவு செய்வது என்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா வருங்காலத்தில் இந்த சமூகம் போகக்கூடிய போக்கில் பார்க்கிற போது வருங்காலத்தில் மனி நல்ல மனிதர்களே இல்லையா என்று அவர்கள் வரும் சமூகம் யோசித்து விடக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறாங்க. இன்னா செய்தாரை ஒருத்தர் நன்மை செய்யக்கூடிய பண்பு. இது இந்த முதல்வருக்கு அந்த முதல்வருக்குமான வித்தியாசத்தை இங்கே யோசித்து பாருங்க. அப்போ இதுதான் ஒரு பண்புங்கிறது. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுன்னு சொல்லி சங்க இலக்கியம் பேசும். ஒருத்தருடைய சூழலுக்கு ஏற்றவாறு எந்த இடத்துல எப்படி பழகணும், யார் நம்மகிட்ட வாராங்கிறத அறிந்து அளந்து பேசுவதுதான் பண்பு. அந்த வகையில சிறந்த பண்புகளை கொண்ட பேராசிரியர் முனைவர் எஸ் ஜஸ்டின் ஆண்டனி அவர்கள் குறித்து உங்கள்கிட்ட பேசுறது உண்மையிலேயே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவரும் அவருடைய குழந்தைகளும் அவருடைய துணைவியாரும் அவருடைய உறவினர்களும் அவருடைய நண்பர்களும் அனைவரும் நீடூழி வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.